Ranipet அருகே உடல் உபாதை காரணமாக ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்ற சிறுமிக்கு பணியில் இருந்த காவலாளி மருந்து வழங்கிய சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் சரத் வழங்க கேட்கலாம். சரத், அங்கிருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறதா? காவலாளி சிகிச்சை அளித்ததற்கான காரணம் என்ன? ஆரம்ப சுகாதார நிலையம் தரப்பில் என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது? தற்போது சிறுமியின் நிலை என்னவாக இருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சரவணன், ஆற்காடு அடுத்த ஆயலம் பகுதியை சேர்ந்தவர் சாது. இவரது மனைவி ஜாய்ஸ் மேரி. இவர்களது பதினைந்து வயதான ஜஸ்டினா என்பவருக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற உடல் பாதிப்பானது ஏற்பட்ட நிலையில இவர்களின் அருகாமையில் உள்ள அருங்குன்றம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளனர். அப்போது அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியில் இருக்க வேண்டிய மருத்துவர் மற்றும் செவிலியர் யாரும் இல்லாமல் இருந்ததன் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து அங்கு பணியில் இருந்த காவலாளி குழந்தைக்கு மருந்து மாத்திரைகளை வழங்கியுள்ளார். இதனை கண்ட பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் காவலாளியிடம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்ற வேண்டிய மருத்துவர் மற்றும் செவிலியர் இல்லையா என கேள்வி எழுப்பியதோடு, நீங்கள் எப்படி மருந்து மாத்திரைகளை வழங்கலாம் எனவும் காவலாளியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் காவலாளியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சியை தனது கைபேசி வாயிலாகவும் வீடியோவாக எடுத்ததோடு மருத்துவமனையில் யாரும் இல்லாத வீடியோ காட்சிகளையும் பதிவு செய்தனர். மேலும் அந்த காவலாளி உடனடியாக ஒரு ம செவிலியருக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர்கள் மற்றும் உறவினரிடம் கொடுத்து உரையாடல் செய்ய வைத்தார். அப்போது அந்த பாதிக்கப்பட்ட பெற்றோர்களும் மருத்துவமனையில் ஏன் செவிலியரோ மருத்துவரோ இல்லை என்று கேட்டதற்கு அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார்கள் என்பது போன்ற காரணங்களை சொல்லி இருக்கின்ற நிலையில பெற்றோர்கள் மேலும் அதிர்ச்சி அடைந்ததோடு இது சம்பந்தமாக மாவட்ட மருத்துவத்துறையினரும் புகார் தெரிவிப்பதாக தெரிவித்து அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். மேலும் அவர்கள் காட்சி பதிவேற்றம் செய்த அந்த வீடியோ பதிவுகளை தற்போது சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து அருங்குன்றம் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் நிலைமை குறித்து தற்போது பொதுமக்கள் மத்தியிலே பரப்பி வரும் நிலையில கடும் கண்டனத்துக்கு உரியதாகவே பொதுமக்கள் மத்தியில சர்ச்சையை எழுப்பியுள்ளது. மேலும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மருத்துவ குழுவினர் வந்து முறையான விசாரணை செய்து அருங்குன்றம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதுமான மருத்துவர்கள் இருக்கிறார்களா, செவிலியர்கள் இருக்கிறார்களா, குறித்த நேரத்திற்கு பணியினை மேற்கொண்டு வருகிறார்களா என்பது குறித்து விசாரிக்க வேண்டும் எனவும், காவலாளிய பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மருந்து மாத்திரைகளை வழங்கியிருக்கும் செயலை குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி சரத்.